இந்த படத்தில் அதான் நினைக்கிறேன், இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கேரக்டர் சலீம் கௌஸ் வந்து is very close to me. அவரை முதல் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னு ஒரு ஹிந்தி சீரியலில் ஒரு காலேஜ் கேரக்டர் பண்ணியிருந்தார். ரொம்ப அவர் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் கல்கத்தா பேஸ்டு இருந்தார். கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் கல்கத்தாவுக்கும் கனெக்ஷன் அவர். ஸோ அவங்க அவங்க சிஸ்டர் மூலமாக நான் ஐ ப்ராட் ஹிம் டு சின்ன கவுண்டர்ன்ற படத்தில் வில்லனாக நடிக்கணும். எதுக்கு சார் என்ன வில்லனா, ஐயோ நான் பண்ண முடியுமா அதெல்லாம் அப்படின்னாரு. உன்னால் முடியும் தம்பி அப்படின்ட்டு அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி அந்த கேரக்டர் சொன்ன உடனே ரொம்ப பிடிச்சி போய் ஷூட்டிங்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்துடுவேன்னாப்புல. அவருடைய கண்டிஷன் நான் சொல்ல வரேன், ஒரு it's a very great artist. சரி வாங்க அப்படின்னு ஷூட்டிங்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த ஷூட்டிங் எந்தெந்த இடத்துலலாம் எடுக்க போகிறோமோ அந்த ஏரியாவிலேயே ஒரு வீடு எடுத்து அவங்க தங்க வச்சிட்டேன். He wanted to learn all the nuances of the Gounder community. Yes, நான் சொல்லிட்டேன், இங்கே கொங்கு தமிழில் தான் பேசணும். ஒரு ஆள் வந்து நம்ம அந்த லொக்கேஷன் மேனேஜர் அவன் அவன் வாய் திறந்தாலே கொங்கு தமிழில் பேசுவான், ராஜான்னு உங்களுக்கு தெரியும். அவன் கூட வச்சு அனுப்பி விட்டேன். ஸோ அவங்களுடைய கேரக்டர் என்ன, அங்கே போயிட்டு வேஷ்டியை கட்டிட்டு அவங்க மாதிரியே சட்டையை போட்டு ஒரு மாதம் அங்கேயே கிடந்தான். Such a dedicated artist. ரெண்டாவது, இந்த படத்துக்கும் எனக்கும் ஜான் மேக்ஸுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. நான் ஒரு தடவை இவர் நடிச்சிட்டு இருக்காருன்னே நம்ம படத்துலன்னு சொல்லி, எனக்கு ரொம்ப க்ளோஸ், ஏன் அவன் நம்பரு என்ன பிடிச்சி உடனே பட ஃபோனில் போட்டு கொடுத்தாரு. அப்போ இந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அந்த சோகமான நிகழ்வு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவ்வளோ அழகாக அன்பாக பேசிகிட்டு இருந்தார் அவர், நம்மக்கிட்ட இல்லையேன்னு சொல்லி. ஸோ அவருடைய ஆன்மா எப்பவுமே வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் கூட இருக்கும். ஏன்னா இஸ் அவன் இறந்து அவர் இல்லைன்னா கூட இந்த படத்தின் மூலமாக நான் இருக்கிறேன்றதை காட்டுவான். அந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச நடிகன். ஸோ அவரெல்லாம் வந்து உண்மையிலுமே we have to remember this guy. Thanks.